எங்க நிலைமைய பார்க்கறதுக்கு கண்டா வர சொல்லுங்க. எங்க நிலைமை நான் கண்ணீர் வடிச்சு சொல்றேன், கண்டிப்பா நீ
நெல்லை மாவட்டம் கோபாலசமுத்திரம் கிராமத்தில் விளைநிலம் மற்றும் குளத்தில் குப்பை கொட்டப்படுவதை தடுக்க அந்த கிராமத்தில் வசிக்கும் கர்ணன் திரைப்பட நடிகை முத்தம்மா பாட்டி கண்டா வர சொல்லுங்க பாடல் பாடி கோரிக்கை விடுத்தார்.
கண்டா வர சொல்லுங்க. இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்க நிலைமைய பார்க்கறதுக்கு கண்டா வர சொல்லுங்க. இந்த குப்பையை கொட்டி கண்ணீர் வடிக்கமா கண்டா வர சொல்லுங்க. இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்க பிள்ளை குட்டியெல்லாம் இருமலில் ஓச்சலில் தீய வச்சு பிள்ளைகளெல்லாம் தும்பியா துடிக்கி.
குப்பையை அகற்ற கிராம மக்கள் தாமாக முன்வந்ததால் வருவாய்த்துறைக்கு சொந்தமான நிலத்தில் குப்பையை கொட்ட பேரூராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த முத்தம்மா பாட்டி ஆட்சியர் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டார்.
கலெக்டர் ஐயா கண்டிப்பா நீங்க வரணும். எங்க நிலைமை நான் கண்ணீர் வடிச்சு சொல்றேன், கண்டிப்பா நீங்க வந்து இந்த புகையும் இந்த குப்பையும் கொட்டு தான் வந்து பாருவாங்க ஐயா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.